அப்போவே அவர் அங்கே குறுநில மன்னர், இன்றைக்கும் அங்கே மன்னராக தான் இருக்கிறார்.
அண்ணா திமுக இருந்தாலும் அவர் இருப்பாரு, திமுக இருந்தாலும் உடனே இங்கிட்டு வந்துருவாரு.
அவர் எப்போ வந்தாலும் அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் தான் பதவி இருக்கும். அவர் கோச்சிப்பாரு, நீ சபாநாயகரா, துணை சபாநாயகர் நீ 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 மந்திரியாக இருந்துக்கோ.
இருந்துக்கோ,
மாவட்டம் உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த ஒரு மாவட்டத்துக்கு யார் தலைவர்னு வடக்கு கிழக்கு பிரிச்சிருப்போ, நீ வடக்கு நீ தெற்கு.
ஓ கிழக்கு
ஐயா இங்கே வந்து பெரும்பான்மை சமூகம், பட்டியல் சமூகம், அவங்க கிடக்குறாங்க எங்கன்னா குப்பையில் தூக்கி போடு நீ வேறு. இல்லைங்க, இன்னொரு பெரும்பான்மை சமூகம், படையாட்சி சமூகம், ப வன்னியர் சமூகம், ramadoss தானே அவர் பார்த்துக்கலாம் விடு, நீங்கள் ரெண்டு பேர் தான் மனவாடை, நீங்கள் தான் இருக்கணும். தெலுங்கு மொழி பேசும் உறவினர்களை கொச்ச கொச்சப்படுத்தலை நம்ம.
மெஜாரிட்டியா இருக்கிற, ஆமா இல்லண்ணே, ஆமா இல்ல, அங்க மெஜாரிட்டியா இருக்கிற வன்னியர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது.
என்ன எவ்வளோ கேவலப்படுத்துற நீ சொல்லு. இல்லை, அதான் சொல்ல வரேன்,
மெஜாரிட்டியா இருக்கிற பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பறையர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
எல்லா பொறுப்புமே பிற மொழியாளர்களுக்குன்னா
மூணாவது நாலாவது இடத்துல தான் அந்த சமூகம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நான் அவங்கள குறைச்சி தப்பாலாம் சொல்ல வரல.
ம்
இந்த நியாயத்தை நம்ம ஆந்திராவுக்கும் கொஞ்சம் போய் பேசுவோம், கர்நாடகாவிலையும் கொஞ்சம் போய் பேசுவோம்.
அது சரி, உயிரோட வரமாட்டீங்க.
அதுதான் நானும் சொல்ல வரேன். உங்களை நீ வெறியர்கள் அப்படின்னு எங்கேயோ உட்காந்துட்டு சில பேர் பேசுவானுங்க. நம்ம வெறியெல்லாம் இல்லை. நான் இன்றைக்கி அண்ணன் தம்பி சகோதரர் தான் பார்க்குறேன். திருச்சி மாவட்டம் முழுக்க யாருங்க இருக்காங்க? முக்குலத்தோர், அகமுடையார் அதிகம்.
ம் ம் இவங்க அது பேர் என்ன, நம்ம முத்தரையர் அதிகம்.
ரெண்டாவது இடத்துல முத்தையர் முத்தரையர் அதிகம்.
ம்
இன்னும் ஒரு சமூகம் பெரிய சமூகமாக இருக்குது. மூணாவது நாலாவது இடத்துல கூட இல்லை.
தெலுங்கர்கள் இல்லை,
ஆனால் நேரு தான் கொடி கட்டிங்கிறாரு இருபத்தஞ்சு வருஷம்.
நேரு தான் அங்க மாமன்னர்.
எப்படி இல்லை எப்படின்னு கேட்க. விருதுநகர் கே கே எஸ்எஸ்ஆர் கரெக்டாக அந்த மாவட்டம் அந்த முழுக்க அவங்களாம் இருக்கிறாங்களே.
ம்
அதிகமாக இருக்கிறது வந்து தமிழ் மக்கள், குறைச்சி இருக்கிறது இவங்க இருக்கிறாங்க. எப்படி கொஞ்சம் ஓட்டு இருக்கிறாங்க அங்கே, இந்த சமூகத்தினுடைய ஓட்டு இருக்கு.
ம் ம்
அப்பா லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறாரா? இல்லை செல்லை பார்க்க ஆ சரி.
இல்ல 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 இல்ல. ம்
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா யாருமே வர முடியாது.
ம்
முழுக்க வந்து இருக்கிறது வந்து அவரே தான் இருப்பார் மந்திரி கே கே எஸ்எஸ்ஆர். கரெக்டாக உங்களுக்கு?
கரெக்ட்.
ஆனாலும் நீங்களாம் சாதி பார்க்கக்கூடாது தம்பி. நம்மளாம் சாதியை மறுப்பவர்கள், புரியுது இல்லை? எங்க ஆமாம், நீங்களாம் பாரு சாதியை பேசுகிற ஆளுங்க.
சமூக நீதியை பேணுகிறவர்கள்.
நாங்கள் சாதியெல்லாம் பேசாமல் எப்படி பாரு, மந்திரி எல்லா மந்திரிக்கும் பர்சனல் பிஏன்னு ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா, அவங்கவுங்க சாதியில
எல் ஆம் எல்லாம் அவங்கவுங்க சாதியில் வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, எல்லாம் முதலமைச்சர் குடும்பத்தினுடைய சாதியை சேர்ந்த எல்லாருக்கும் பிஏ.
எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்கணும்.
நம்பிக்கை இல்லை யார் மேலேயும்.
அதான் அதான் அதான்
அவன் தான் எங்கள் ஆளு எல்லாத்தையும் நடக்கிறது எங்ககிட்ட சொல்லிடுவான்.
சொல்லிடுவான்.
பொதுவாக ஒரு மந்திரி கூட.